பூமியில தண்ணி கக்குதுன்னு அப்படிலாம் நினச்சாதீங்க, அப்படிலாம் கிடையாது. அழகாக இருக்குல்ல தண்ணி, குபு குப்புன்னு சத்தம் கேட்டு தண்ணி வருதுல்ல. இது வந்து எங்கள் ஊரில் தண்ணி வேஸ்ட்டான தண்ணி வந்து மாட்டுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கும் தண்ணி நம்ம பிடிச்சிட்டு போகிறதுக்கும் இதில் குழா புதைச்சி விட்ருக்காங்க. இந்த தண்ணி டேங்கில் வந்து ஓவர் ஃபுல்லாச்சுன்னா இந்த குழாவில் தண்ணி இது மாதிரி வரும். ரொம்ப நேரம்லாம் வராது, ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தண்ணி வரும். இல்லாட்டி ஃபங்க்ஷன்னா ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தண்ணி விடுவாங்க, அவ்வளோதான் விடுவாங்க. இது தண்ணி வர்றது சூப்பராக இருக்கும். நம்ம குளிக்கணும் அப்படின்னா அப்படி கட்டையில் வச்சுக்கிட்டு நல்லா குளிச்சுக்கலாம். தண்ணி எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. அழகா தண்ணி ஓரத்தில் வந்து தென்னம்புள்ள வச்சுருப்பாங்க போல். அந்த இது தேங்காய் மட்டையோட அழகாக மூணு கன்று அழகாக ஒரே இடத்துல வேர் விட்டு எப்படி அழகாக வந்துருக்கு பாருங்க. மூணுமே காய்க்கிது, மூணு முள்ளையும் தண்ணியில் ஓரத்தில் வச்சுருப்பாங்களா, சூப்பராக முளைச்சிருக்கு. மூணுமே காய்க்குது. இது தண்ணி அப்படி குப்பு குப்புன்னு குப்புன்னு வருது பாருங்க. அப்படி அழகாக இருக்குல்ல தண்ணி குப்பு குப்புன்னு வருது. இங்கே இந்த சைடு மேய்கிற அந்த கால்நடைகள் எல்லாமே நிறைய மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த மாடெல்லாம் தண்ணி குடிக்கணும்னா இதில் தண்ணி காமிச்சிக்கலாம். தண்ணி கெட்டு போகாமல் இதை மாட்டுக்கு வந்து சூப்பராகிடும். பொதுவாக கிராமப்புறங்களில் இருக்கிற தண்ணியெல்லாம் போர் போட்டு அங்கேயே தண்ணி உருவாகிறதுனால அது தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து வாழ்க்கை நிறையா பேர் வாழ்ந்துருக்க மாட்டாங்க, ஆசையாக இருக்கும் டவுனில் உள்ளவங்களாம். இங்கே கிராமத்தெல்லாம் அப்படி அழகாக இருக்குது பாருங்க. தண்ணி ஓவர் ஃபுல்லாகி தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த தண்ணி இப்படியே நீரோடையில் வாய்க்கால அப்படியே போகும். போய் அந்த இடத்துல ஒரு டேங்க் மாதிரி கட்டியிருக்காங்க, அதில் இறங்கிரும் தண்ணி. அதை அப்புறமேட்டு சேமித்து அப்புறமேட்டு எடுத்துப்பாங்க. பைப் இருக்குது, அழகாக குளிச்சுக்குவாங்க. இந்த இடமே பாருங்கள், எவ்வளோ நல்ல பகுதியாக இருக்குது பாருங்கள். இப்போ மணி கரெக்டாக ஒரு ரெண்டரை இருக்கும், ரெண்டே முக்கால் இருக்கும். மொட்டை வெயிலுங்கிற நேரத்தில் இதே மாதிரி இடம்லாம் கிராமத்தில் இருக்குது. இந்த இடத்துல வந்து அழகாக படிக்கலாம், அழகாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம், சூப்பராக பண்ணலாம். இதெல்லாம் பார்க்குறதே அருமையாக இருக்குது. இதே மாதிரி இடம் எத்தனை பேர்த்து உங்களுக்கு பிடிக்கும்? பிடிச்சா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.